உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ராகுவும் கேதுவும் ஒவ்வொரு ராசியிலும் 1.5 ஆண்டுகள், அதாவது 18 மாதங்கள் தங்கி சுப அசுப பலன்களை தருவார்கள். இப்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2019 பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியாகிய நேற்று ராகு பகவான் கடகத்தில் இருந்து மிதுனத்திற்கும் கேது பகவான் மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணிதப்படி 2019ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி இந்த இடப்பெயர்ச்சி நிகழ்கிறது. யோகாதிபதி ராகுவும் மோட்சக்காரகன் கேதுவும் நிழல் கிரகங்கள். நவ கிரகங்களில் புதனை விட செவ்வாயும், செவ்வாயை விட சனியும், சனியை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சந்திரனும், சந்திரனை விட சூரியனும், சூரியனை விட ராகுவும், ராகுவை விட கேதுவும் பலம் பெற்றவர்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்கும் கொடுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷம். வீர பராக்கிரமம் கொண்ட மேஷராசிக்காரர்களே, இந்த நாள் வரை உங்கள் ராசிக்கும் 4ஆம் இடத்தில் இருந்து ராகு 3ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்தில் இருந்த கேது 9ஆம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சி அடையுள்ளனர். 3ஆம் இடம் என்பது இளைய சகோதரம், தைரியம், வீரம் ஆகியவற்றை குறிப்பிடும் ஸ்தானங்களில் ராகு வருகிறார். கடந்த 1.5 ஆண்டுகளாக வரன் தேடியும் அமையாத திருமண நிகழ்ச்சிகள் சுபமாக முடியும். செய்யும் தொழிலிலோ பார்க்கிற வேலையிலோ திருப்தி இல்லாத நிலை மாறி தைரியத்துடன் புது தெம்புடன் செழிப்பான வாழ்க்கை அமையும். புது முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். இதுவரை ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து வியந்து போவார்கள். செல்வாக்கு உள்ள பிரமுகர்கள் தொடர்பு கிடைக்கும். அதனால் உங்களுடைய நீண்ட கால கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். மனிதர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது 9இல் வருவதால் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக கோவில் பூஜை பரிகாரம் செய்தும் நடக்காத காரியங்கள் எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். ரிஷபம். அழகுணர்ச்சியும் அன்பும் கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, ராகு 2ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் கேதுவும் வருகிறார்கள். ஏற்கனவே ராகு கேது இருந்த இடமும் யோகமான இடம்தான். 2ஆம் இடம் என்பது செல்வம், குடும்பம், பணம், கையிருப்பு, அசையும் சொத்துக்கள், கண்கள், வாக்கு, நாணயம் இவைகளை குறிக்கும் பாவமாகும். இதில் ராகு வருவதால் ஆரம்பத்தில் சில கஷ்டங்கள், சங்கடங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு தேவைக்கேற்ப தனவரவு, நண்பர்கள் உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து, வீடு, மனைகளால் பிரச்சனை வரலாம். எதிலும் நிதானமாக பேசியும் அமைதியாகவும் செயல்படுவதும் நல்லது. அரசு மற்றும் வெளிநாட்டு வேலைகளுக்கு காத்திருந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். வீடு, பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுப விரயம் வரலாம். அந்நிய இணையாதவர்கள் அனுகூலம் ஆதாயம் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயம் வந்தாலும் யாரோ பட்ட கடனுக்கு நீங்கள் பொறுப்பேற்று கடனை அடைக்கும் நிலையும் வரலாம். அஷ்டமத்து சனியால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இது நாள் வரை தடைப்பட்ட காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இனி சுபமாக முடியும். மிதுனம்.
இதுவரை 2இல் ராகு 8இல் கேது சஞ்சரித்தனர். இப்பொழுது ஜென்ம ராசியில் வரும் ராகு சனியின் பார்வையையும் கேதுவின் பார்வையையும் ராசி கிடைக்கிறது. ஜென்ம ராசி என்பது கௌரவம், செயல்தன்மை, கீர்த்தி, செல்வாக்கு, புகழ், பெருமை, ஆற்றலை குறிக்கும் இடத்திற்கு வருவதால் ஸ்தான பலத்தை சீர்குலைப்பார். நீண்ட நாள் பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூலம் ஆதாயத்தை தரும். ராகுவை சனி பார்ப்பதால் தேவையில்லாத விரய செலவை கொடுக்கும். சிலருக்கு மனைவி பெயரில் தொழில் தொடங்கும் வாய்ப்பு வரும். தொழிலில் முன்னேற்றம் வரும். சிலருக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம் வரலாம். பொருளாதாரம் நிலை உயரும். இதுவரை தடைப்பட்ட திருமணம் இனி தடையின்றி நீங்கும். ராகு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை செய்த பரிகாரங்களுக்கு இப்பொழுதுதான் பலன் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, கல்வி மேன்மையை பெற்று நல்ல வேலைக்கு போகலாம். உயர் கல்வியும் படிக்கும் வாய்ப்பு வரும். கடகம். இதுவரை ராகு கேது ஜென்ம ராசியிலும் 7ஆம் பாவத்திலும் சஞ்சாரம் செய்தார்கள். இப்பொழுது இடம் மாறி 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் மாறுகிறார்கள். கெட்டவன் கெட்டிடல் கிட்டிடும் ராஜயோகம் என்பதன் அடிப்படையில் இப்பொழுது கெட்ட இடத்திற்கு ராகு கேது வருவது நல்லதுதான். சுப காரியங்கள், திருமணம், சடங்கு, கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். சிலரது பிள்ளைகளுக்கு கலப்பு திருமணம், காதல் திருமணம் அவர்கள் விருப்பப்படி செய்து வைக்கும் சூழ்நிலை வரும். அறிவாளியை முட்டாளாக்கி உட்கார வைத்த ராகு 12ஆம் இடத்திற்கு மாறுவதால் வெளிநாட்டு பயணம், தொழில் அமையும் வாய்ப்பை கொடுப்பார். வர்த்தக தொடர்பு ஏற்படும். சிலர் வீடு மாற்றம், ஊர் மாற்றம் செய்ய நேரிடும். கேது 6ஆம் வீட்டிற்கு வருகிறார். ஏற்கனவே சனி பெயர்ச்சியாகி 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இனி கேதுவும் அந்த வீட்டில் அமரப்போவதால் புது வேலை வாய்ப்பு மற்றும் தொழிலை பெருக்கி லாபம் சம்பாதித்து சுக போகங்களை பெருக்கிக் கொள்ளலாம். புதிய கடன்களை வாங்கினாலும் அது சுப விரயமாக மாற்றி பழைய கடன்களை அடைக்கலாம். சிம்மம். வெற்றியை இலக்காக கொண்டு செயல்படும் சிம்ம ராசிக்காரர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் வரை ஓயமாட்டீர்கள். 12ஆம் வீட்டில் விரயத்தில் அமர்ந்துள்ள ராகு 11இல் இடப்பெயர்ச்சி ஆவதால் எதிர்பாராத யோகத்தையும் திடீர் பணவரவையும் தருவார். போட்டி பொறாமைகளை ஒழிப்பார். அடுத்தவர்களின் சூழ்ச்சியால் நீங்கள் மாட்டிய பிரச்சனைகள் இனி தானாகவே மறைந்துவிடும். பாக பிரிவினை, சொத்து வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5இல் வருவது யோகம்தான். புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியம் ஆகியவற்றை குறிப்பிடும் ஸ்தானத்தில் கேது வருவதால் சோதனைகளை தாண்டி மாற்றங்களை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பு மாற்றம், மேல் கல்வி சுப கடன்கள் வாங்க நேரிடும். நன்மையான ராகு கேது பெயர்ச்சிதான். 5இல் கேது இருப்பதால் குலதெய்வ பிரார்த்தனை செய்யுங்கள். கன்னி. கன்னி ராசிக்கு 11இல் ராகுவும் 5இல் கேதுவும் அமர்ந்திருக்கின்றனர். இனி ராகு 10இலும் கேது 4இலும் வீட்டிலும் இடம் மாறி அமரப்போகின்றனர். ஏற்கனவே இருந்த இடம் யோகமான இடமாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி யோகத்தை செய்யும். கேந்திரத்தில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையாக பலனை செய்யும். கடந்த காலங்களில் மகிழ்ச்சியை கொடுத்து நிம்மதியை இழக்க செய்த ராகு கேது இப்பொழுது சூரியனை கண்டு பனி விலகுவதைப் போல ஒவ்வொரு முயற்சியும் காரியமும் வெற்றியை கொடுக்கும்.
10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஸ்தானத்தில் ராகு வருவதால் தொழிலாளி முதலாளியாகலாம். நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தரலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் சுபகாரியம் சுபமாக முடியும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் ஒத்திகைக்கு வீடு மாறலாம். துலாம். ராகு 10ஆம் வீட்டிலும் கேது 4ஆம் வீட்டிலும் அமர்ந்திருக்கின்றனர். இனி ராகு 9ஆம் வீட்டிற்கும் கேது 3ஆம் வீட்டிற்கும் இடப்பெயர்ச்சி அடையப் போகின்றனர். ராகு கேதுவுக்கு 3, 6, 11 ஆகிய வீடுகளும் கேந்திரஸ்தானமான 4, 7, 10 வீடுகளில் ராகு கேது வருவது நல்லது. கேது மாறி வரும் இடம் 3ஆம் பாவம். சகோதரம், வீரியம், வீரம், எழுத்தறிவு, விளையாட்டு. தகப்பன் ஸ்தானத்தில் ராகு இருந்து சனி பார்வை பெறுவதால் தந்தையாருக்கு உடல்நிலை பாதிக்கலாம். நடக்கும் தசைகள் யோகமாக இருந்தால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்று ஆறுதல் படலாம். குடும்பத்தில் சுபகாரியம், புது முயற்சி, திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கும். நிர்வாக பொறுப்புகள் தேடி வரும். செய்யும் தொழிலில் பார்க்கும் வேலைகளில் இது நாள் வரை இருந்த இடையூறு நீங்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மொத்தத்தில் இதுவரை நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். இந்த ராகு கேது விடிவையும் விமோச்சனத்தையும் தந்து காசு, பணம், சம்பாத்தியம், சேமிப்பை கொடுப்பார். விருச்சிகம். செவ்வாயை ஆட்சிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இது நாள் வரை கலக்கத்தில் இருந்த உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். பாத சனிப்படுத்தி எடுத்தாலும் இந்த ராகு பெயர்ச்சி யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெருமை புகழையும் தருவார். இதுவரை 3இல் இருந்த கேது இப்பொழுது 2ஆம் இடத்திற்கும் 9இல் இருந்த ராகு 8ஆம் வீட்டிற்கும் வருகிறார்கள். ஏற்கனவே இருந்த இடம் யோகத்தை செய்ய வேண்டிய இடம்தான். ராகு சூது கிரகம். எதிர்பாராத பணம், பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாசல் போன்ற வசதிகளை தருவார். திருமணம் சுபகாரியம் நடக்கும். கோர்ட் வம்பு வழக்குகள் சாதகமாகும். சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் நேரலாம். இதுவரை வெளியூரில் இருந்ததால் உள்ளூரில் செட்டில் ஆகலாம். சிலர் பிள்ளைகள் படிப்புக்காக பிரிந்து போகலாம். தனுசு. இதுவரை 2ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகு இருந்த நிலை மாறி கேது 7ஆம் இடத்திற்கும் ராகுவும் பெயர்ச்சிக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த இடம் நல்ல இடம்தான். உங்களால் எல்லோருக்கும் நல்லது நடக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஊருக்கு ராஜாவாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். தேவை அறிந்து நோக்கம் அறிந்த மனைவி மக்கள் உங்க ராசிக்கு அமையாது என்பது ஜோதிட நூல்களில் கருத்து. ராசியில் கேது கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து தரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் வரும். வருமானம் திருப்தி தரும். கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடியில் மூழ்கி உழைப்பு சம்பாத்தியம் அனைத்தையும் அசலுக்கு மேல் வட்டி கட்டி சோற்றுக்கே கடனை வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு, கூட்டு தொழில் ஏதாவது உதவி கிடைத்து தலை நிமிரலாம். மகரம். மகரம் ராசியில் கேது 7ஆம் பாவத்தில் ராகு அமர்ந்துள்ளார். இனி அந்த நிலை மாறி 12ஆம் பாவத்தில் கேது 6ஆம் பாவத்திற்கு ராகு அமரப்போகின்றார். கேந்திரத்தில் கேது ராகு இருந்தது ஒரு வகையில் நன்மை செய்யக்கூடியதுதான்.
எதிரி, போட்டி, பொறாமை, கடன், வைத்திய செலவு ஆகிய ஸ்தானத்தில் ராகு வருவதால் கடன் அடைப்படும், தீராத நோய் தீரும், போட்டி பொறாமை பொடி பொடியாகும். இந்த ராகு பெயர்ச்சியால் புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். வெளிநாட்டு தொடர்புடைய உத்தியோகம் கிட்டும். பதவி உயர்வு பெற்று வருமானம் கூடும். வீடு மனை வாங்கும் யோகம் வரும். திருமணம் நீண்ட நாள் கனவான புத்திர சம்பத்து கிடைக்கும். மோட்சஸ்தானத்தில் மோட்சக்காரகன் வருவதால் புது முயற்சிகள் கைகூடும். வரவு எட்டனா செலவு பத்தனா நிலை மாறி சேமிப்புகள் உயரும். கும்பம். அமைதியும் எதையும் ஆழ்ந்து சிந்திக்கும் திறனும் கொண்ட கும்பராசிக்காரர்களே, ராசிக்கு 6இல் ராகுவும் 12இல் கேதுவும் உள்ளனர். இனி ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு ராகுவும் 11ஆம் இடத்திற்கு கேதுவும் வரப்போகிறார்கள். 5ஆம் இடம் என்பது புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல், உல்லாசம், கேளிக்கை, கதை, கவிதைகளில் ஆர்வம் இவை அனைத்தும் 5ஆம் இடத்தின் காரகத்துவங்கள். 11ஆம் இடம் என்பது லாபம், மூத்த சகோதரம், எண்ணங்கள் நிறைவேறுதல் ஆகியவற்றை குறிக்கும். இதுவரை திருமணம் ஆகி புத்திர பாக்கியம் தடைப்பட்ட தம்பதியினருக்கு புத்திர பாக்கியமும் குடும்பத்தில் அமைதியும் நிலவும். 18 வருஷத்துக்கு பிறகு 5ஆம் இடத்திற்கு ராகு வருவதால் முன்னோர் வகையில் உள்ள தோஷம் நீங்கி சுகம் பெறலாம். மீனம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கின்றனர். இன்னும் சில மாதங்களில் 4இல் ராகுவும் 10இல் கேதுவும் மாறுகிறார்கள். ஏற்கனவே இருந்த இடம் யோகமான இடம்தான் என்றாலும் தேவையில்லாத செலவுகள், வாங்கியதை கொடுக்க முடியவில்லை, கொடுத்ததை வாங்க முடியவில்லை என பிரச்சனைகள் திணறடித்தன. இனி இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். 4ஆம் பாவம் தாயார், சுகம், வாகனம், கல்வி, நிலப்புலன்கள் ஆகியவற்றை குறிக்கும். இந்த 4ஆம் பாவத்திற்கு ராகு வருகிறார். சனியின் பார்வையை பெறுகிறார். கேந்திரத்தில் வரும் ராகு கேது இதுவரை தடைப்பட்ட காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு உதவுவார்கள். சிலருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் வரலாம். ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொட்டது துலங்கும், நல்லவர்களின் ஆதரவு கிடைக்கும். 10ஆம் இடம் என்பது தொழில், மாமியார் வீடு, உத்தியோகம், வேலை வாய்ப்பு ஆகிய ஸ்தானங்களுக்கு கேது வருகிறார். லாபஸ்தானத்தில் இருந்து யோகத்தை செய்த கேது இப்பொழுதும்
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.